ஃபர்ஸ்ட் வந்து நர்வஸாக தான்க்கா இருந்தது. ஏன்னா ஆமா.
பயமா இருந்தது. எப்பா பயமா இருந்துச்சு. மேல வந்து என் கேர்ள் ஃப்ரெண்டுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன், நான் வந்து அவளுக்காக பாட போறேன் அப்படி சொன்னதெல்லாம் பயமா இல்ல.
இல்ல அப்ப பயம் இல்ல.
எந்த ஊர் புள்ள? நம்ம ஊர் புள்ளையா?
மலேசியா.
மயிலாடுதுறையில இருந்து மலேசியாவுக்கு எப்படிங்க கனெக்ட் ஆச்சு?
அவங்க இந்தியா வரும்போது டூரிஸ்டா வரும்போது மீட் பண்ணேன்.
கைடா பண்ணி ஆஹ் அப்புறம் எப்படி
கைட்லாம் இல்ல, அப்போ ஒரு ஒரு கெட் டுகெதர்ல மீட் பண்ணாங்க.
கெட் டுகெதர்ல கரெக்ட் பண்ணிட்டாப்ல. ஓகே.
இல்ல அப்ப கரெக்ட் எல்லாம் ஆகல, அப்ப வந்து மீட் பண்ணோம்.
ஆ பேசி பேசி போன் பேசி பேசி
ஆஹ் பாடி பாடி
ஆ ஆ
அவரை பார்த்தனே சம பயம் எல்லாம் உட்காந்து ஃபர்ஸ்ட் நீங்க வாங்கன்ட்டாங்க. சரியான பயம். போய் நின்று பாடி ஒரு இம்ப்ரூவைசேஷன்லாம் போட்டோம்.
என்ன பாட்டு பாடுனீங்க?
ஆசை ஆசை அது இம்ப்ரூவைசேஷன் பண்ணோமா, சாருக்கு வந்து இம்ப்ரூவைசேஷன் பண்ணா பிடிக்காது பிடிக்காது அவங்களுக்கு. இதை ஏன் நீ பண்ண அப்படின்னு ஓப்பனாவே சொல்லிட்டாங்க சார்.
இதுலயே
இது அதிக பிரசங்கித்தானு சொல்லிட்டாங்க.
போயிருந்தா கூட இந்த அளவுக்கு சப்போர்ட் வந்திருக்குமான்னு எனக்கு தெரியல.
கரெக்ட். ஆ
நான் போகாததே வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பாசிட்டிவா மாறினுச்சு. லைக் எல்லாரும் எங்க போனாலுமே சார் நீ வந்திருக்கலாம் நீ வந்திருக்கலாம் அப்படின்றது தான் பீப்புள் வந்து நம்மளையுமே அந்த ஒரு லெவல்ல வைக்கிறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப ஸ்பெஷலா ஃபீல் பண்றேன். நான் லைக் நிறைய பேர் சொல்றாங்க.
ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன்
நிஜமா.
ஆமாவா?
சீரியஸா. இப்போ இந்த ஜூனியர்ஸ் போயிட்டு இருக்கு, அங்க செட்டுக்கு போகும்போதெல்லாம் நம்ம நின்றுட்டு இருந்த ஸ்டேஜ்ல அவங்க பாடுறாங்க, அவங்களுக்கு கமெண்ட் சொல்றாங்க, அர்ச்சனாக்கா அவங்க கிட்ட பேசுறாங்க அப்படின்னு நான் போய் அவங்கள்ட்ட ஏங்கா இப்ப எல்லாம் எங்க அவ்வளவுதான் எல்லாம் முடிஞ்சு நீங்க அவங்க கூட தான் பேசுவீங்க அப்படின்ட்டு அவங்கள்ட்ட சண்டைலாம் போட்டுட்டு வந்தேன் போன எபிசோட்ல.
ஆ okay okay. Movie World Media Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கோம்னா பாண்டி பஜார்ல தாங்க இருக்கோம். பாண்டி பஜார்ல நம்ம யாரை பார்த்திருக்கோம்னா கோயில்களில் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க கும்பகோணம். அதாவது மயிலாடுதுறையில இருந்து நம்மளோட சரிகமப்பாவோட சிங்கர்ஸ் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம அருணும் ஹரிஷும் வந்திருக்காங்க. சோ நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த வாய்ப்பு கிடைக்குமா, இப்படி நம்மளாம் பாட முடியுமா அப்படிங்கிற ஒரு தவிப்பெல்லாம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கட்டத்துல அந்த மேடை கிடைத்து அந்த மேடையில இருந்து வந்த தங்கங்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. சோ அவங்க கிட்ட நம்ம பேசலாம். ஹாய், வணக்கம்.
ஹாய்க்கா, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ உங்களை உங்களோட பாடல் எல்லாமே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கெல்லாம் மிக ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு நிகழ்ச்சின்னு சொல்லலாம் saregamapa. சோ எப்படி இருந்தது அந்த ஸ்டேஜ்ல ஃபர்ஸ்ட் ஏறும்போது ஃபீலிங்ஸ் எப்படி இருந்தது?
ஃபர்ஸ்ட் வந்து நர்வஸா தான்க்கா இருந்தது. ஏன்னா ஆமா.
பயமா இருந்தது. எப்பா பயமா இருந்துச்சு. மேல வந்து என் கேர்ள் ஃப்ரெண்டுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன், நான் வந்து அவளுக்காக பாட போறேன் அப்படி சொன்னதெல்லாம் பயமா இல்ல.
இல்ல அப்ப பயம் இல்ல, பான் பாடும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி நர்வஸா தான் இருந்துச்சு.
ஆஹ்
ஏன்னா ஃபர்ஸ்ட் என்ன இறக்குனாங்களா, அது வந்து எனக்கு ஏன்டா நம்மள பண்றாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்தது.
ஆமா.
பட் ஆனா என்ன இருந்ததுன்னா எப்படி நான் என் கேர்ள் ஃப்ரெண்ட்காக பண்றேன்னு நான் சொன்னேன்ல, அது வந்து ஒரு வாழ்வா சாவா அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்தது. இதை நீ பண்ணலன்னா அப்புறம் நீ நிறைய கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல இருந்தேன். அப்போதான் வந்து நம்ம சரி ஓகே நம்ம பெஸ்ட்டாக பண்ணுவோம், வரது வரட்டும் அப்படின்றதையும் நான் என் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்றேன். ஸோ அப்படியே ரேண்டமாக பண்ணது, பட் பெஸ்ட்டு கொடுத்தேன், அதுக்கான ரிசல்ட் வந்தது கண்டிப்பா.
என்னால நம்பவே முடியலங்க. அவன் எப்படா கேர்ள் ஃப்ரெண்டை பிரேக்கப் பண்ணிட்டு போலாம், த்ரிஷா இல்ல நான் நயன்தாரா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போற நேரத்துல வந்துட்டு கேர்ள் ஃப்ரெண்டுக்காக ஒரு ஷோல வந்து நான் கேர்ள் ஃப்ரெண்டுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க வீடியோல எல்லாம் பேசியிருக்காங்கல்ல, நானும் பாத்திருக்கேங்க நிறைய தடவை.
ஆமா.
சோ என்ன இப்ப என்ன சொல்றாங்க உங்க கேர்ள் ஃப்ரெண்ட்?
ஆ இப்போ வந்து எப்படின்னா ஹாப்பியா இருக்கா. And like further process, I mean life கொஞ்சம்.
கல்யாணம், கச்சேரி, ரொம்ப நேரம் அந்த தம்பிக்கிட்டே நம்ம பேசுவோம்.
ஆமா.
சொல்லுங்க harish.
ஆ கண்டிப்பா.
ஹலோ.
ஆஹ் ஹாய் சொல்லுங்க.
அது எனக்கு saregamapa வந்து இது வந்து தேர்ட் சீசன் நான் உள்ள வர்றது.
பையன் விடாம வந்துகிட்டு இருக்கான் போலப்பா. நான் வருவேன், நீ நீ ஸ்டேஜ்ல ஏத்துற வரைக்கும் வருவேன்னு சொல்லுங்க.
சீசன் த்ரீ அட்டன் பண்ணேன், சீசன் ஃபோர் அட்டன் பண்ணேன். ஸோ இந்த சீசன் தான் கிடைச்சிது.
ஆஹ்
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த அங்கே நீ அங்கே நிற்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் தானே. அவ்வளோ பேர் முன்னாடி இவ்வளோ மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னு நிற்கிறதே ரொம்ப சந்தோஷம் தான். அண்ட் இவ்வளோ தூரம் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ மக்கள்கிட்டேருந்தும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ், நம்ம ஊர் சைட்லேருந்து வந்ததால இன்னும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ், ஊர் மக்களும் சரி அண்ட் சென்னை மக்களும் சரி, உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அண்ட் அங்கே எல்லாமே ரொம்ப ஜாலியாக டீம்ல இருந்தும் சரி ஜட்ஜஸும் சரி எல்லாருமே நல்லா ஜோவியெல்லாம் பேசி நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் பாடுறப்ப பயமாக தான் இருக்கும் கண்டிப்பா.
வந்து கேர்ள் ஃப்ரெண்டுக்காக வந்தாரு, நீங்க யாருக்காக வந்தீங்க?
நான் வந்து harish, எனக்காக.
harish வந்து, harish வந்துட்டாரு. harish வந்துட்டு இந்த ஸ்டேஜ் போகும்போது இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் ஃபார்மசிஸ்ட், ஹாஸ்பிட்டலில் ஃபார்மசிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ Okay okay.
And music வந்து சின்னதுலேருந்து பாடிட்டு இருக்கேன்.
ம் ம்
சரி இது சைட் பை சைடு இது இருக்கட்டுமே அப்படின்னு, ஏன்னா மியூசிக் வந்து பேஷன், கண்டிப்பாக அதை எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா. படிச்சுட்டேன், வீட்டில் படிக்க வச்சுட்டாங்க. அதை மெடி மெடி மெடிசனும் ரொம்ப பிடிக்கும், மெடிக்கல் ப்ரொஃபஷனும் பிடிக்கும். சரி இதுவும் பண்ணலாமே அப்படி படிக்க வச்சதுக்காக பண்ணலாமேன்ட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் saregamapa கிடைச்சது. ஸோ நல்லா இங்கே வந்து
நான் நான் பாடியே தீருவேன்டா, என் பாட்டை யாராலையும் நிறுத்த முடியாதுடா. arun வாங்க arun, உங்களை அப்படி எல்லாம் நாங்க விட்டுற மாட்டோம். arun சொல்லுங்க, எப்படி இந்த ஸ்டேஜ்ல வந்துட்டு நான் என் லவ்வருக்காக பாட போறேன் அவ சொன்னாங்க, வீட்ல என்ன சொன்னாங்க? அடி வெளுத்துட்டாங்களா?
வீட்லயா? இல்ல எதுவுமே சொல்ல, பாடி முடி.
ஆஹ் மவனே இப்படியாடா நீ பண்ணுன,
வீட்டுல எல்லாருமே அட பாவி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
துரோகம் பண்ணிட்டியடா, இப்படி பண்ணிட்டியடா, நான் அப்பா நெஞ்சிலேயே அடிச்சுட்டு இருந்திருப்பாரு.
என்னன்னா அப்பாவுக்கு தெரியாது அன்னைக்கு பிளைண்ட் ஆடிஷனே தெரியாது, அம்மாக்கு மட்டும் தெரியும் பிளைண்ட்
யாருக்குமே தெரியாதா?
என்ன சொல்றீங்க?
ஆடிஷன். உண்மையிலே தெரியாது, பிளைண்ட் ஆடிஷனே தெரியாது. நானும் அப்பா சும்மா வாங்க, ஜீ தமிழ் வந்து கூப்பிடுறாங்க வாங்க வாங்கன்னு. அப்பா வந்து ஐயோ இல்லப்பா வர முடியாது, எனக்கு வேலை இருக்குல்லாம் சொன்னாங்க. அப்பா வாங்கப்பா தயவு செஞ்சு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வர வச்சு பார்த்தா பிளைண்ட் ஆடிஷன் நான் சொன்னேன், அப்பா இது மாதிரி பிளைண்ட் ஆடிஷன் செலக்ட் ஆனோம்னா உள்ள போகலாம் அப்படின்ற மாதிரி.
ஆ.
ஓ அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க.
ஆ. ஆ.
அதுதான் அவங்க லைக் வந்து எனக்கு ஒரு இது இருந்தது.
ஆ.
ஏன்னா ஆடிஷன் அப்பயே நான் சொன்னேன், இது மாதிரி எதுக்காக வரீங்க அப்படின்னும் போது நான் இது மாதிரி என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் தான் சொன்னான். ஏன்னா நான் ஜீ தமிழ் வந்து ட்ரை பண்ணது கிடையாது.
எனக்கு பாவமா இருக்குங்க. அப்பாவுக்கு bli- அப்பா கிட்ட பிளைண்ட் ஆடிஷன் சொல்லிட்டீங்க. எப்பா நான் உனக்கு பிளைண்ட் ஆடிஷன் பா, நான் சொல்ல போறது கேட்டு அது சொல்லல.
அதனால அது எப்படி சொல்ல முடியும், அது ஸ்டேஜ்ல தான். அது வந்து நல்லா இருந்துச்சு, ஜாலியா இருந்துச்சு.
ஜாலியா இருந்துச்சா இல்ல அடி வாங்குனாரா?
ஜாலியா இருக்கும்.
ஏன்னா ஒரே ஊருக்காரரு, அவர்கிட்ட கேட்டாதான் ரகசியம் எல்லாம் தெரியும்.
இல்ல இல்ல அடியில இல்ல.
வெளுத்துட்டாங்களோ?
அவங்க ஓகே தான், அம்மா அப்பா எல்லாருமே ஓகே தான்.
எந்த ஊர் புள்ள? நம்ம ஊர் புள்ளையா?
மலேசியா மலேசியாக்கா
எப்படி நம்ம த நம்ம தமிழ்நாடு, அதாவது மயிலாடுதுறையில இருந்து மலேசியாவுக்கு எப்படிங்க கனெக்ட் ஆச்சு? இப்படி இந்த டாட் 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 எல்லாம் வச்சு பிளைட்ல கனெக்ட் பண்ற மாதிரி கனெக்ட் பண்ணணும் போலயே, எப்படி கனெக்ட் ஆச்சு?
அவங்க இந்தியா வரும்போது டூரிஸ்டா வரும்போது மீட் பண்ணேன்.
கைடா பண்ணி ஆஹ் அப்புறம் எப்படி
கைட்லாம் அப்போ ஒரு ஒரு கெட் டுகெதர்ல மீட் பண்ணாங்க.
கெட் டுகெதர்ல கரெக்ட் பண்ணிட்டாப்ல. ஓகே.
இல்ல அப்ப கரெக்ட் எல்லாம் ஆகல, அப்ப வந்து மீட் பண்ணோம்.
ஆஹ் பேசி பேசி போன் பேசி பேசி பாடி பாடி எங்க ஒரு பாட்டை எடுத்து
ஆஹ் பாடி பாடி ஐயோ
பாடுங்க பாடுங்க.
பாடுங்க. ஐயோ நம்ம சிங்கர் எங்க கேட்டாலும் பாடணும், பாடுங்க. ஆஹ்
உம்
உங்க கேர்ள் ஃப்ரெண்டுக்காக, நம்ம மலேசியா பிள்ளைக்காக நம்ம பாடுறோம். ம்
உம் வானில் தேடி நின்ற ஆழி நீ அடைந்தாய், ஆழி நான் விழுந்தால் வானில் நீ எறிந்தாய், என்னை நட்சத்திர காற்றில் அலைய விட்டாய், நான் என்ற எண்ணம் தொலைய விட்டாய். நல்லை அல்லை நல்லை அல்லை நன்னிலவே நீ நல்லை அல்லை.
இங்க இருந்து அங்க போயிருக்கோங்க நாங்க. இன்னும் அடுத்து அடுத்து எப்ப வரும் அப்படிங்கிற மாதிரி போயாச்சு. harish சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில் காதல்?
காதல் எல்லாம் இல்லை இல்லக்கா,
ஆஹ் ஆஹ் பொய் சொல்லிட்டான் பையன், பொய் சொல்லிட்டான்.
ஆ ஆ
இல்ல உண்மையா இல்லை, காதல்லாம் இல்லை.
ஆஹ் காதல்லாம் இல்ல.
எங்க வீட்டுல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்,
சோ உங்க வீட்டுல ரொம்ப ஸ்ட்ரிக்ட். இப்ப எதை நோக்கி வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது?
ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அதனால வாழ்க்கை வந்து saregamapa அப்புறம் கேக்குறீங்களா இல்ல?
ஆமா, சரிகமாக்கு அப்புறம்.
ஆ இப்போ நான் வந்து படிச்சுட்டேன்ல, ஸோ அதுக்கு ஏதாவது பண்ணணும்.
ஆஹ்
அது இல்லாம என்னோட பேஷனுக்காகவும் ஏதாவது பண்ணணும். அதனால ஃபுல் டைமா மியூசிக் போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிட்டேன்.
வாய்ப்புகள் இப்ப saregamapa அப்புறம் ஏதாவது வாய்ப்புகள் யாராவது கூப்பிட்டு தம்பி பாடுப்பா அப்படி சொல்லிட்டு ஏதாவது வாய்ப்புகள் கிடைச்சிருக்கா?
இல்லை அது
அந்த மாதிரி எதுவும் கிடைக்கல. எவ்வளவு பெருமையா நினைக்கிறீங்க saregamapa வந்தது? நீங்க எவ்வளவு பெருமையா நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷம்க்கா. ஏன்னா இப்போ ஒரு ஆடிஷன் நீங்க போனீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பேர் வருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு five thousand above five thousand பேர்லாம் அவ்வளோ செம்ம ரஷ்ஷா இருக்கும்.
செம்ம போட்டியா இருக்கும்.
அவங்க எல்லாம் ப்ராக்டிஸ் பண்றதை பார்த்து பயமா இருக்கும் நம்மளுக்கு.
அடப்பா பயமா இருக்கே அப்படிங்கிறீங்க.
அது வந்து நமக்கு தெரிஞ்சவங்களே வருவாங்க, நமக்கு தெரியும் அவங்கள நம்ம பார்த்திருப்போம், இவங்கெல்லாம் பயங்கரமா பாடுவானே, ஐயோ இவன் வரானே, அதெல்லாம் இருக்கும்.
உண்மையா ஆஹ் அப்படி இருக்கும். அந்த இதுல நம்மளாம் செலக்ட் ஆவோமா அப்படின்னு ரொம்ப இதா இருக்கும். ஆனா இந்த வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சதே
ஆஹ் அது உண்மை.
ரொம்ப பெரிய விஷயம்.
ரொம்ப ரொம்ப.
இல்ல நான் பார்த்த வரைக்கும் நான் saregamapa வீட்டுல எல்லாருமே வந்துட்டு அந்த சனி ஞாயிறு வரக்கூடாதுப்பா, சும்மா சொல்லக்கூடாது, சனி ஞாயிறு பாத்துருவாங்க. ஆஹ் ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல நீங்க பாடுனதை ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி உங்க முகமெல்லாம் எங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு, மக்களுக்கும் அந்த மாதிரி ரெஜிஸ்டர் ஆயிருக்கும், அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லலாம். அந்த ஜட்ஜஸ் எல்லாம் எப்படி உங்ககிட்ட பேசுவாங்க, எந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க?
எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஸ்வீட், ரொம்ப ஸ்வீட்.
ஸ்வீட்டு.
நிறைய சஜஷன்ஸும் சொல்லுவாங்க.
உங்களை பார்த்து சீனியர்ஸ் சார் அரண்டு போயிட்டாரு, அது வேற விஷயம், யாருடா இந்த பையன் அப்படிங்கிற மாதிரி.
நிறைய சஜஷன் சொல்லுவாங்க.
யார ரொம்ப பிடிக்கும்?
எனக்கா எனக்கு எல்லாருமே பிடிக்கும், எல்லாருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஆஹ்
எனக்கு எஸ்பிபி சார் ரொம்ப ஃபேவரட்ன்றனால சரண் சார் வரும்போது எனக்கு இன்னும் அது பர்சனலா இருந்தது.
கனெக்ட் ஆயிடுச்சு.
ஆஹ் சரண் சார் வந்து ஒரு ஆஃப் பாதி சீசன்ல இருந்தா வர ஆரம்பிச்சாரு.
ஆஹ் ஆஹ்
அவர் வந்து அதுக்கப்புறம் இன்னும் ஃபன்னா இருந்துச்சு, செட்டே ரொம்ப ஃபன்னா இருந்தது, இன்னுமே ஃபன்னா இருந்தது.
ஓகே ஓகே ஓகே.
விபி சார் வந்து நான் பயங்கர ஃபன் பண்ணுவாரு.
ஆ ஆ ஆ
சரண் சார் விபி சார் அப்படின்ற போது இன்னும் அது ஒரு பயங்கரமான ஒரு காம்போவா இருக்கும்.
ம் ஓகே ஓகே.
எப்பவுமே அது ஃபன்னா இருக்கும். அந்த ஒரு ஃபன்.
உங்களுக்கு யார ரொம்ப பிடிக்கும்? harish?
எனக்கு எல்லாருமே ரொம்ப பிடிக்கும். அண்ட் எங்க எல்லாரோட ஃபேவரட் வந்து ஸ்ரீனி சார் தான்.
ஆ சி சார். ஆ ஆ
எல்லாருக்குமே ஸ்ரீனி சார் பிடிக்கும். ஆனா அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ வந்து நம்ம வீட்ல எல்லாம் கேட்பாங்கல்ல, இப்போ நீங்க உங்களுக்கு நீங்க ஃபியூச்சர்ல எந்த செலிபிரிட்டியை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்பாங்கல்ல.
ஆ ஆமா ஆமா.
எனக்கு வந்து அப்படின்னா வந்து தளபதி,
தளபதிடா. ஆ ஸ்வேதா மேம் பாத்துட்டீங்களா?
இன்னொன்னு ஸ்வேதா மேம். எனக்கு
ஸ்வேதா மேம்
அப்படியா?
ஆஹ் பார்த்து அவங்க கூட பாட்டு பாடி ஊஞ்சல் எல்லாம் வச்சு ஆடினேன்.
பாத்தீங்கல்ல?
ஆமா.
எனக்கு அவ்வளவு பிடிக்கும் ஸ்வேதா மேம்.
ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாடல் பாடுனீங்கல்ல, அந்த தனுஷ் பாட்டு, அதுவா?
இல்ல இல்ல பச்சை
ஆ
இல்ல இல்ல.
மலை போ.
ஆஹ் இப்போ வந்துட்டு இந்த saregamapa அப்படின்னு சொல்றது ரொம்ப பெரிய இடம், ரொம்ப பெரிய ஸ்டேஜாக இருந்தாலும் அதற்கான வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்துக்கு போறதுக்கு வித்யாசாகர் சார் எல்லாம் வந்திருந்தாரு.
ஆஹ்
நான் அவங்களோட உங்களோட போட்டோஸ் எல்லாமே பாத்திருக்கேன். யாருக்குங்க பிடிக்காது வித்யாசாகரை? யாருக்கு பிடிக்காது? ஐயோ ஐயா வேற லெவல். அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, அதெல்லாம் வந்து உண்மையிலே செம்ம பிளெஸ்ஸிங்ஸ் அதெல்லாம் சீரியஸா.
சார் வந்து ரொம்ப பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஒரு பயபக்தின்னு சொல்லுவாங்களா, எக்ஸாக்ட்லி அதுதான்.
ம் ம்
ஐயோ சார், அவர் அதுவும் வந்து அவர் எவ்வளவு பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்றது தெரிஞ்சது அன்னைக்கு.
ம் ம்
லைக் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து இது இப்படி வராது, இது இப்படி இருக்குமே, அது அப்படி இருக்குமே,
ம் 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 ம்.
நமக்கு மட்டும் இல்லாம மியூசிஷியன்ஸ் கிட்டையும் கேட்பாங்க
மியூசிஷியன்ஸ் கிட்டயும் ஜட்ஜஸ் கிட்டயுமே
ஓ ஓ ஓகே ஓகே.
எல்லாருக்கும்.
அந்த அளவுக்கு அவர் ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட்.
சூப்பர்ல.
அப்படி இருக்கும்போது
அதுவும் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நான் தான் பாடினேன், நானும் பிரதிபாவும்
ஆ மாட்டிக்கிட்டான் harish, மாட்டிக்கிட்டான். ஐயோ.
கண்டிப்பா உட்காந்துருந்தோம். அவரை பார்த்ததே சம பயம். எல்லாம் உட்காந்து ஃபர்ஸ்ட் நீங்க வாங்கன்ட்டாங்க.
ஆ
சரியான பயம். போய் நின்று பாடி ஆஹ் ஒரு இம்ப்ரூவைசேஷன் எல்லாம் போட்டோம்.
என்ன பாட்டு பாடுனீங்க?
ஆசை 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 அந்த பாட்டு.
ஓகே ஓகே, அவரோட பாட்டு.
ஆஹ் அது இம்ப்ரூவைசேஷன் பண்ணோமா, சாருக்கு வந்து இம்ப்ரூவைசேஷன் பண்ணா பிடிக்காது, பிடிக்காது அவருக்கு.
ஓகே ஃபைன்.
ஸோ இம்ப்ரூவைசேஷனா பாட்டு அப்படியே பாடணும்
அந்த பாட்டை அப்படியே பாடணும், அதுல
ஆ எனி
அவருக்கு.
எதுவுமே பண்ணக்கூடாது.
எனி கம்போசர்ஸ் வந்து அவங்க வந்து ஒரு பாட்டு பண்ணும்போது அதை ஒரு பேபி மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க.
ஓகே. ஆமா,
அதுல ஏதாச்சும் ஒரு இது இருந்தாலே அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்.
இது அது
யார்டாவா
ஆமா ஆ
இல்லையே, ஆஹ் இதை ஏன் நீ பண்ண அப்படின்னு ஓப்பனாவே சொல்லிட்டாங்க சார்.
இது அது இல்லையே. ஓ, நீங்க ஏதாவது புதுசா பண்ணிருந்தீங்களா?
ஆஹ் பண்ணியிருந்தோம், ரெண்டு பேரும் பண்ணியிருந்தோம். அப்பதான் அந்த மாதிரி இது அதிக பிரசங்கித்தானு சொல்லிட்டாங்க. எங்களை பார்த்து இவங்க எல்லாரும் உஷாராயிட்டாங்க.
ஆமா
ஆஹ் அதுக்கு தானே உன்னை மொத அனுப்பணும், தெரியலையா?
எ- எ- எல்லா இம்ப்ரூவைசேஷன் எல்லாமே கட்டு. அதுதான்.
ஆமா
ஃபர்ஸ்ட் போறவங்களுக்கு அந்த ஒரு மைனஸ் ஒண்ணு உண்டு
ஆமா கண்டிப்பா.
ஆமா ஆமா ஆமா.
எப்பவுமே. அந்த செகண்ட் தேர்ட் அப்படி போறவங்க வந்து தெளிவாயிடுவாங்க, கரெக்ட் பண்ணிடுவாங்க எப்பவுமே.
ஆஹ் ஆமா, எல்லாரும் ஃபர்ஸ்ட் வேண்டது அதான்.
ஃபர்ஸ்ட் போறவங்க இதுல இருந்து harish harish ஒரு வேண்டுதல் வச்சுக்கிறாரு, எங்கேயும் என்னை மொத அனுப்பாதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி.
ஸோ கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா வேண்டுதல் பயங்கரமான சாங்.
ஆஹ்
அதுக்கப்புறம் நிறைய இதுல நான் தான் ஃபர்ஸ்ட் பாடினேன்.
அப்படியா?
நிறைய இதுல நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஆமா ஆமா,
Okay okay.
Even final selection அந்த ரவுண்ட் ஆரம்பிக்கிறது கூட அதுல ஒரு நாலு ரவுண்ட்னா அதுல மூணு ரவுண்ட் நான் தான் ஃபர்ஸ்ட் பாடியிருப்பேன்.
ஆமா ஆமா.
மீதி மூணு ரவுண்ட் இருந்தது, அதுல தான் வேற யாரோ ரேண்டமா இருந்தது.
இல்ல நிறைய பேருக்கு எதிர்பார்ப்பு இருந்தது, arun வருவாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. நாங்கெல்லாம் கூட அந்த சேர்ல லைட் எரிஞ்சு எரிஞ்சிட்டு இருக்கும்போது arun ஐ கூப்பிட்டுருவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல எல்லாம் இருந்துட்டு இருந்தோம்.
அது ஆப்வியஸ்லி சில விஷயம் லைக் அன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லை, மேபி இன்னும் ஒரு நல்ல என்னோட டே அது இல்லை அப்படின்றது தான் நான் சொல்வேன்.
ஓகே
அண்ட் இது போயிருந்தா கூட இந்த அளவுக்கு சப்போர்ட் வந்திருக்குமான்னு எனக்கு தெரியல.
கரெக்ட். ஆ
நான் போகாததே வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பாசிட்டிவா மாறினுச்சு. லைக் எல்லாரும் எங்க போனாலுமே சார் நீ வந்திருக்கலாம் நீ வந்திருக்கலாம் அப்படின்றது தான் பீப்புள் வந்து நம்மளையுமே அந்த ஒரு லெவல்ல வைக்கிறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப ஸ்பெஷலா ஃபீல் பண்றேன் நான். லைக் நிறைய பேர் சொல்றாங்க எங்க போனாலும். இப்ப நீங்க சொன்னீங்க இது மாதிரி நேத்து நேத்து டெய்லியுமே யாராச்சும் சொல்றாங்க இன்டர்வியூலாம் இல்ல இல்ல லைக் பட் ஆனா பப்ளிக் சொல்லும் போது அதுதான் யாரா இருந்தாலும் இப்ப கூட யாரும் இப்ப நீ தானே அப்படின்னு இங்க வந்து நிக்கும் போது லைக் நீ தானே அப்படின்ற மாதிரி லைக் இது இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க எங்க இப்ப ரெண்டு பேரும் கூட பேசுனாங்க, அதுக்கு முன்னாடி நான் அங்க வரும்போது நீங்க தானே அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க.
டெய்லி ஒரு இன்டர்வியூ, டெய்லி ஒரு ஆளு. இல்ல
ஸோ அது
இல்ல harish க்கு வந்துட்டு அங்க செட்டில் வந்துட்டு அமைதியின் புயல், ரொம்ப சாந்தமான பையன், யாருப்பா இவர் பே பேசவே மாட்டாரு, எங்கேயா பாட போறாரு அப்படின்னா ஸ்டேஜ்ல ஏறி வேற மாதிரி பாடிட்டு இருப்பாரு அப்படி எல்லாம் சொல்லிருக்காங்களா?
அவர் வந்து
ஜட்ஜ் யாராவது உங்களை கூப்பிட்டு ஏன்டா தம்பி அமைதியா இருக்க பேசு அப்படின்னு ஏதாவது சொல்லிருக்காங்களா?
ஜட்ஜஸ் சொல்ல மாட்டாங்க, டீம்ல இருந்து சொல்லுவாங்க.
ஆஹ் ஓகே ஓகே.
இல்ல ஜாலியா தான் பேசுவோம் அங்க.
ஆஹ் எப்படி உங்களெல்லாம் அர்ச்சனா அமைதியா இருந்தாலும் விட்டு வைக்க மாட்டாங்களே, வம்பிழுத்திருப்பாங்களே, ஏதாவது சொல்லி வம்பிழு.
அப்படி அது வர மாட்டேங்குது டிவில, அவ்வளவுதான். ஆஹ் ஏ இதை விட செம ஃபன்னா தான் இருக்கும் அங்க ஃபுல் செட்டில்.
ஆஹ் ஆஹ்
அதெல்லாம் டிவில வரல மேபி.
ஆஹ் நிறைய விஷயம் டிவில வராது.
ம்
இப்போ இவனே ஒரு நான் எக்ஸ்ட்ரா நிறைய பேசியிருப்பான், நானும் பேசியிருப்பேன்.
ஓகே ஓகே.
சம்டைம்ஸ் அது அந்த எடிட்டிங்ல போயிருக்கும். பட் ஆனா சீன்றது வந்து அந்த அன்னைக்கு ஷூட்டு எல்லாரோட இதுவுமே பயங்கர ஃபன்னா இருக்கும். எவ்ரி ஒரு ஆள் ஒவ்வொரு ஆளுக்குமே பாடி முடிச்சதுக்கு அப்புறம் அட்லீஸ்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கும்.
எப்பவுமே இருக்கும்.
கேப் இருக்கும்.
ஐ மீன் அந்த கண்டென்ட் ஒன்று ஏதாச்சும் ஒன்று இருக்கும். லைக் பேசுவோம் நாங்க, இன்ட்ராக்ஷன் இருக்கும், நிறைய இருக்கும் இன்ட்ராக்ஷன்ஸும் சரி.
நிறைய பேசுவோம்.
அண்ட் இவங்க டைம் லிமிட் வந்து ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் தான் எபிசோட் போடணும் அப்படின்ற ஒரு இதுல வந்து எல்லாமே எடிட் ஆகும்.
எடிட்டிங் மட்டும்தான் அப்படி கட் பண்ணி கட் பண்ணி.
ஆஹ்
எது எது தேவையோ.
சரி, இப்ப அதை விட்டு நம்ம வந்தாச்சு. எவ்வளவு மிஸ் பண்றீங்க?
ஆ
ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணோம் சீரியஸா.
நிஜமா?
இப்போ இந்த ஜூனியர்ஸ் போயிட்டு இருக்கு, அங்க செட்டுக்கு போகும்போதெல்லாம் என்னடா நம் எக்ஸாக்ட் நம்ம நின்னுட்டு இருந்த ஸ்டேஜ் அதுதான்.
ஏய் இது எங்க இடம்டா, இது இந்த ஸ்கூல்ல சொல்லும்ல, இது ஏன் கிளாஸ் ரூம்டா அப்படிங்கிற மாதிரி.
நம்ம நின்னுட்டு இருந்த ஸ்டேஜ்ல அவங்க பாடுறாங்க, அவங்களுக்கு கமெண்ட் சொல்றாங்க, அர்ச்சனாக்கா அவங்க கிட்ட பேசுறாங்க அப்படின்னு பொசசிவ்.
நம்ம அர்ச்சனா அக்கா எப்படி நம்ம கிட்ட பேசாம அவங்க கிட்ட பேசலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஆஹ் அதுதான் நான் போய் அவங்கள்ட்ட ஏன்க்கா இப்ப எல்லாம் எங்க அவ்வளவுதான் எல்லாம் முடிஞ்சு நீங்க அவங்க கூட தான் பேசுவீங்க அப்படின்ட்டு அவங்கள்ட்ட சண்டைலாம் போட்டுட்டு வந்தேன் போன எபிசோட்ல.
ஓகே ஓகே. ஸோ ரொம்ப மிஸ் பண்றீங்க.
ரொம்ப மிஸ் பண்றோம் அந்த செட்டு, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும்.
திருப்பியும் வந்து சீசன் எத்தனை, என்ன சீசன் அது? saregamapa சீசன் ஃபைவ் வந்து திருப்பி எல்லாரையுமே நீங்க கூப்பிடணும். ஸோ அந்த இடத்துல எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து அது ஒரு ஹாப்பியா
எஸ்.
ஆமா ஆமா ஃபன்னா இருக்கும், ஜாலியா இருக்கும் அது.
இருக்கும். நிறைய விஷயங்கள் ஃபன்னா இருக்கும்.